சித்தரின் இரகசியம். அன்பான பக்தர்களே, வணக்கம். இது Vetripayanam Official channel murugan பக்தி தொடர். இன்றைய கதை ஒரு சாதாரண கதை அல்ல. இது சித்தர்களின் உலகம், பக்தியின் சோதனை, மர்ம திருப்பங்கள் நிறைந்த ஒரு அற்புத அனுபவம். முழுதாக கேளுங்கள், உங்களுக்கே புதிய வெளிச்சம் உண்டாகும். கதை தொடக்கம். சித்தர் குரல். திருவண்ணாமலை மலையில் ஒரு பழமையான குகை. அங்கே பல ஆண்டுகளாக தியானத்தில் இருந்தவர் அருள் சித்தர். அவரது முகம் அமைதியாயிருந்தாலும் கண்கள் ரகசிய தீப்பொறி போல எரிந்து கொண்டிருந்தன. ஒருநாள் ஒரு இளம் கிராமத்தவன் கார்த்திக் அந்த குகையைத் தேடி வந்தான். அவனது மனம் சிதைந்திருந்தது. வாழ்க்கையில் தோல்வி, குடும்ப சண்டை, வறுமை எல்லாம் அவனை அழுத்தியது. அவன் சித்தரிடம் விழுந்து, ஆண்டவா, எனக்கு வழியைக் காட்டுங்கள். என் வாழ்க்கை இருள் நிறைந்திருக்கிறது என்றான். அப்பொழுது சித்தர் மெதுவாக கேட்டார். மகனே, நீ உண்மையான ஒளியைக் காண விரும்புகிறாயா? அந்த ஒளி முருகனின் கையிலிருக்கும் வேலின் முனையில் மறைந்திருக்கிறது. ஆனால் அதை அடைய உனக்கு பல சோதனைகள் வரும். தாங்குவாயா? கார்த்திக் துணிவுடன் சொன்னான். எந்த சோதனையும் வரட்டும், நான் சமாளிப்பேன் சுவாமி. சித்தர் புன்னகையுடன் அவனுக்கு ஒரு பழைய ஓலைச்சுவடி கொடுத்தார். அதில் ஒரு மர்மமான பாடல் இருந்தது. வெள்ளியாய் வீசும் வேல் ஒளி உயிரின் உள்ளே மறைந்திருக்கும். அச்சம் மறுத்து அன்பாய் நடந்தால் அருள் வெளிப்படும் ஆனந்த மழை. முதல் திருப்பு மர்ம கிராமம். ஓலைச்சுவடியில் காட்டிய வழிகாட்டுதலின்படி கார்த்திக் அருகிலுள்ள மர்ம கிராமத்திற்குச் சென்றான். அங்கே மக்கள் அனைவரும் அமைதியாக இருந்தனர். அவன் யாரிடம் பேசினால் அவர்கள் எதையும் பதில் சொல்லவில்லை. அவன் உள்ளம் குழம்பியது. அந்த நேரத்தில் ஒரு சிறுமி அவனிடம் வந்து சொன்னாள். அண்ணா, நீ சித்தரின் சீடரா? உன் சோதனை இங்கே துவங்கும். முதலில் எங்கள் கிராமத்தின் சாபத்தை நீக்க வேண்டும். கார்த்திக் ஆச்சரியமடைந்தான். என்ன சாபம் என்று கேட்டான். சிறுமி கண்ணீர் விட்டு சொன்னாள். முன்னொரு காலத்தில் எங்கள் கிராமம் முருகன் பக்தர்களால் நிறைந்திருந்தது. ஆனால் ஒரு அசுரன் வந்து இந்த கிராமத்தில் முருகனை யாரும் வழிபடக்கூடாது என்று சாபம் விட்டான். அதன் பிறகு எங்கள் குரல் யாருக்கும் கேட்காத நிலை.
உன் பக்தி வலிமையால் மட்டுமே இந்த சாபம் உடையும்.
இரண்டாவது திருப்பு, அசுரனின் மாயை. அந்த இரவு கார்த்திக் தியானம் செய்தான். அப்போது திடீரென ஒரு கருப்பு மேகம் வந்து அவனை சூழ்ந்தது. அதிலிருந்து அசுரன் தோன்றினான். ஏய் மனிதனே, என் சாபத்தை உடைக்க நினைக்கிறாயா? உன்னை உயிருடன் விடமாட்டேன் என்று அவன் கத்தினான். கார்த்திக் பயந்தான். ஆனால் உடனே முருகனை நினைத்து, vetrivelmuruga, எனக்கு அருள் தாராய் என்று முழங்கினான். அந்த நேரத்தில் அவன் கையிலிருந்த ஓலை சுவடி திடீரென எரிந்தது. அதிலிருந்து ஒளி மின்னல் போல பாய்ந்து அசுரனின் மார்பில் பட்டு அவனை தரையில் வீழ்த்தியது. அசுரன் கத்தினான், இது முருகனின் அருள், நான் உன்னை வெல்ல முடியாது, ஆனால் இன்னும் சோதனைகள் உன்னை காத்திருக்கின்றன என்று மறைந்தான். அந்த தருணத்தில் கிராம மக்கள் அனைவரும் குரல் பெற்று muruga சரணம் என்று முழங்கினர். கிராமம் சாபத்திலிருந்து விடுபட்டது. மூன்றாவது திருப்பு, மலைக்குள் மறைந்த ஆலயம். சித்தரின் அடுத்த வழிகாட்டுதலின்படி கார்த்திக் அருகிலுள்ள மலையில் ஏறினான். மலைக்குள் சென்றபோது ஒரு மறைந்த குகை ஆலயம் கண்டான். அங்கே கதவு பூட்டப்பட்டிருந்தது. கதவின் மீது எழுதியிருந்தது, உண்மையான பக்தியின் குரல் மட்டுமே இந்த கதவை திறக்கும். கார்த்திக் மனதை அமைதியாக வைத்து முழு அன்புடன் பாடினான். ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா. அந்த குரல் முழங்கியவுடன் கதவு தானாக திறந்தது. உள்ளே சென்றபோது ஒரு ஒளி நிறைந்த சந்நிதி தெரிந்தது. அதில் முருகனின் vetrivel பளபளத்தது. நான்காவது திருப்பு, சித்தரின் சோதனை. அவன் கையை நீட்டி அந்த வேலை எடுக்க முயன்றபோது திடீரென சித்தர் தோன்றினார். மகனே, வேலை எடுப்பது எளிதல்ல. உன் உள்ளத்தில் இன்னும் பயமும் ஆசையும் இருக்கின்றன. அதை கடந்து வந்தால்தான் நீ முருகனின் அருளைப் பெறுவாய். அந்த தருணத்தில் கார்த்திக்கின் கண்முன் பல மாயை தோன்றின. செல்வம், அதிகாரம், இன்பம் எல்லாம் அவனை கவர்ந்தன. ஆனால் அவன் கண்களை மூடி முருகனை நினைத்து சொன்னான், எனக்கு வேறு எதுவும் வேண்டாம், முருகனின் அருள் மட்டும் வேண்டும். உடனே அந்த மாயை அனைத்தும் மறைந்தது. இறுதி திருப்பு, அருள் வெளிப்பாடு. முருகன் சந்நிதி ஒளிர்ந்தது. அருள் முகத்துடன் முருகன் வெளிப்பட்டார். மகனே கார்த்திக், உன் பக்தி சுத்தமானது. நீ பயத்தையும் ஆசையையும் கடந்து வந்தாய். இதோ என் அருள் உன்னுடன் இருக்கட்டும். அந்த நேரத்தில் கார்த்திக்கின் உடல் முழுவதும் ஒளி பரவியது. அவன் உள்ளம் ஆனந்த கண்ணீரில் நனைய முழங்கினான், வேல் வேல் muruga, அருள் தாராயே muruga.
நெறிமுறை. இந்த கதை நமக்கு சொல்லும் உண்மை: வாழ்க்கையில் சோதனைகள் வரும். ஆசை, பயம், துன்பம் எல்லாம் நம்மை சோதிக்கும். ஆனால் பக்தி உறுதியாயிருந்தால் முருகன் நிச்சயமாக அருள் புரிவார். முடிவுரை. இதுதான் இன்று கேட்ட டே தேர்ட்டி சிக்ஸ் என்ற அற்புத முருகன் பக்தி கதை. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். எங்கள் vetripayanam டாட் அஃபிஷியல் சேனலை மறக்காமல் பின்தொடருங்கள். வேல் வேல் muruga, muruga சரணம்.